அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். காத்துவாயன் சொன்ன இடத்துக்கு கரெக்டாக வந்துட்டோம். என்னது இடமே பயங்கரமாக இருக்குது. ஒருவேளை நாம் யாருங்கிறது தெரிஞ்சு நம்மளை போட்டு தள்ளுறதுக்காக அந்த காத்துவாயன் இந்த இடத்த ஏற்பாடு பண்ணியிருக்கானோ? ஆ? இருக்கட்டும் இருக்கட்டும். இன்னைக்கு அந்த காத்துவாயனா இல்லை நானான்றதை பார்த்துட்றேன். இந்த டிடெக்டிவ் ஆஃபீஸர் வேஷம் நமக்கு நச்சுன்னு இருக்குது. அந்த காத்துவாயனால் கண்டிப்பாக நம்மளை கண்டுபிடிக்கவும் முடியாது. என்னது இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் காணோம். சரி, இன்னைக்கியோட போய் சேர போகிறான். அதனால் கொஞ்சம் பொறுமையாகவே போகட்டும். அப்பாடா, ஒரு வழியாக ஃபிக்ஸ் பண்ண இடத்துக்கு வந்தாச்சு. ஆஹா, மிஸ்டர் விக்கு நமக்கு முன்னாடியே வந்திருக்காரு ஐயா. ஆஹா, காத்துவாயன் வந்துட்டான். Hello Mister Vic, glad to meet you. Very glad meet you. என்னது காத்துவாயன் நம்மளை ஒரு மாதிரி பார்க்குறான். ஒருவேளை நம்மளை கண்டுபிடிச்சிருவானோ? மிஸ்டர் விக், இதுக்கு முன்னால் நான் உங்களை பார்த்ததே இல்லையே. பாருங்க மிஸ்டர் தங்கக்கண்ணன், நாம் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துருக்கோம். அதுவும் ஒரு நெருக்கடியான சூழலில் நாம் சந்தித்தோம். ஆனால் எனக்கு உங்களை அடையாளம் தெரியுது, என்ன உங்களுக்கு அடையாளம் தெரியலை. பரவாயில்ல, மறந்துருப்பீங்க. கரெக்டாக சொன்னீங்க, உங்கள் முகம் மறந்து போச்சு. ஏண்டா காத்துவாயா, என் முகம் உனக்கு மறந்து போச்சா என்ன? ஆ, இரு, இப்போ ஞாபகப்படுத்துகிறேன். ஆமாம், அவசரமாக மீட் பண்ணணும்னு சொன்னீங்களே, என்ன விஷயம்? ஆஹா, காத்துவாயன் ரொம்ப அவசரப்படுறானே. ஆமாம், இந்த இடத்துக்கு வேற யாராச்சும் வருவாங்களா? எதுக்காக அப்படி கேட்குறீங்க? நாம் பேச போகிற ரகசியம் வேற யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது. கொலையே செஞ்சாலும் இங்கே யாரும் வரமாட்டாங்க. அப்படி ஒரு ரகசியமான இடத்துக்கு தான் உங்களை வர சொல்லியிருக்கேன். ஆஹா, காத்துவாயன் மேலே போக போகிற விஷயம் அவனுக்கே தெரிஞ்சிருக்கு. அதனால தான் இந்த இடத்த அவன் செலக்ட் பண்ணியிருக்கான். மிஸ்டர் விக், நான் உங்களுக்காக என்ன செய்யணும் முதல்ல அதை சொல்லுங்க. ஆஹா, மறுபடியும் அவசரப்படுறான் ஐயா. வந்த உடனேயே எப்படி டப்புன்னு இவனை போட முடியும்? காத்துவாயனை தூக்கணும் தூக்கணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ பக்கத்தில் அவனை பார்த்ததும் பதட்டமாக இருக்குது ஐயா. மிஸ்டர் விக், என்ன ரொம்ப யோசிக்கிறீங்க?
சீரியஸான மேட்ரோ. ஆஹா, அவனே கொஞ்சம் கொஞ்சமாக கண்டுபிடிச்சிட்டு வர்றானே ஐயா. முதல்ல நம்ம தம்பி கூட்டாளிக்கு ஒரு ஃபோனை போட்டு பேசுவோம். மிஸ்டர் தங்கக்கண்ணன், டெல்லியில் ஒரு ஆஃபீஸருக்கு ஃபோன் பண்ணணும். பண்ணி பேசிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. தாராளமாக பேசிட்டு வாங்க, நான் வெயிட் பண்ணுறேன். என்னது, அண்ணன்கிட்ட ஃபோன் வருது? ஹலோ. டேய் தம்பி, காத்து வாயன் இப்போ என்னோட கண்ட்ரோலில் இருக்கான்டா. ஆமாம், அவனை தனியாக பார்த்ததும் எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. என்னடா செய்யட்டும்?
அண்ணே, சௌக்கியமான்னு கேட்டுட்டு திரும்பி வந்துருங்க.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.